ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா செஞ்ச தப்பை உணர்ந்து virat kohli வந்து நார்மல் மோடுக்கு வந்து தலை தோனிக்கிட்ட வந்து மன்னிப்பும் வந்து கேட்டிருக்காரு. சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபி அணிக்கும் இடையான போட்டியில் வந்து ஆர்சிபி அணியை செம்ம த்ரில்லாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஆர்சிபி விளையாண்ட விதம் எல்லாரையுமே வந்து ரொம்ப பிரமிக்க வச்சுது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து பேட்டிங்காக இருக்கட்டும், பவுலிங்காக இருக்கட்டும், ஃபீல்டிங்காக இருக்கட்டும், எல்லா விதத்துலையுமே வந்து செமையாக வந்து டஃப் கொடுத்தாடினாங்க, செமையாக வந்து போராடினாங்க. இந்த கேமில் ஒருவேளை ஆர்சிபி தோத்துருந்தா கூட கண்டிப்பாக ஃபேன்ஸ் வந்து இன்னும் அதிகமாக அளவுக்கு அதிகமாக சப்போர்ட் தான் வந்து பண்ணியிருப்பாங்க ஆர்சிபிக்கு. ஏன்னா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த அளவில் வந்து இருந்துச்சு. பட் இதெல்லாம் வந்து நல்லபடியாக இருக்க கடைசியில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவை வந்து வீழ்த்தி பிளே ஆஃபுக்குள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வீரர்கள் வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜென்ரலாக எல்லா அணியுமே இதை வந்து பண்ணுவாங்க தான், ஒரு செலிப்ரேஷன் அப்படிங்கிறது இருக்க தான் வந்து செய்யும். ஆனால் ஆர்சிபி பண்ண மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னா அந்த செலிப்ரேஷன் அப்படிங்கிறது ஒரு கட்டத்தில் எல்லை மீறி அளவுக்கு அதிகமாக வந்து போயிருச்சு. ஏதோ வந்து ஐபிஎல் கப்பு வாங்கின அளவுக்கு, கப்பு வாங்கினா கூட இந்த அளவுக்கு வந்து மற்ற அணிகள் வந்து செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஆர்சிபி வீரர்கள் அந்த அளவுக்கு வந்து உச்சக்கட்டத்துக்கு போய் செலிப்ரேட் வந்து பண்ணியிருப்பாங்க. இதனால வந்து ஆர்சிபி பிளேயர்ஸ் வந்து வருவாங்க, ஹேண்ட் ஷேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண தலை தோனி கடுப்பாகி ஒரு கட்டத்தில் வந்து கிளம்பியிருப்பார். இது வந்து பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா சர்ச்சையாக வந்து மாறுச்சு. இப்போ வந்து எல்லாம் இயல்பு நிலைக்கு திரும்பின பிறகு virat kohli வந்து தோனி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. நாங்கள் பண்ணது வந்து பெரிய தப்பு தான், ஏன்னா நாங்கள் வந்து பிளே ஆஃப் வந்து போக மாட்டோம் அப்படின்னு தான் வந்து இருந்தோம். ஆனால் வந்து கண்டினியூஸாக வந்து 4-5 கேமில் வந்து ஜெயிச்ச உடனே எங்களுக்குள்ள ஒரு வெறி, ஒரு உத்வேகம் வந்துருச்சு. அதனால அதுவும் சிஎஸ்கே வீழ்த்தின பிறகு அந்த சந்தோஷம் ரெட்டிப்பாயிருச்சு. அதனால வந்து நாங்கள் செம உற்சாகத்தில் இருந்ததுனால சிஎஸ்கே பிளேயர்ஸோடு வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணணும் அப்படிங்கிறத மறந்து அளவுக்கு அதிகமாக நாங்கள் வந்து செலிப்ரேட் வந்து பண்ணிட்டோம். ஒரு சீனியர் வீரரை கண்டிப்பாக இது வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி தான் நாங்கள் பண்ணது வந்து இருந்துச்சு. தோனி இல்லை அப்படின்னா நான் cricket டில் நேரம் டெவலப் ஆயிருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட நல்ல மனுஷனை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, மன்னிச்சிருங்க தோனி பாய் அப்படின்னு virat kohli பார்த்தீங்கன்னா மன்னிப்பு வந்து கேட்டிருக்காரு. நன்றி.